கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவன் உங்கள் கட்டுகளை உடைப்பார், வியாதி பலகீனங்களை மாற்றுவார், போராட்டங்களை மாற்றுவார். உங்களுடைய வேதனைகளை அவர் மாற்றி உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள கர்த்தர். இந்த நாளில் அவருடைய கிருபையின் தெய்வம் உங்களோடு கூட இருக்கும். நீங்கள் ஒன்றுக்கும் கலங்காதபடி அவருக்கு காத்திருங்கள். இனிய நாதமாக இனிய ஓசையாக இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகாது, எப்பொழுதும் உங்களுக்காகவே இருக்கும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஏதோ இந்த வேளையில உங்களுக்காக கர்த்தருடைய ஊழியக்காரன் செபிக்கிறேன். விசுவாசத்தோடு பயபக்தியோடு அவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்தி காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னை நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள தேவனே, எல்லா துதியும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, உம்மை போற்றி துதிக்கிறோம். வானங்களை ஞானமாய் உண்டாக்கின சர்வ மகிமையின் தேவன், உம்முடைய ஆணி பாய்ந்த கரங்களின் பாதுகாப்பினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க முடியாய் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நன்மைகளின் தேவன், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவன். உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா துதியும் கனத்தையும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீரே பெரியவர், நன்மைகளை தந்தருளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.